இன்றைக்கி நம்ம லாங் மல்பெரி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது நாங்கள் நர்ஸிலேருந்து வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். எங்களுக்கு வந்து பிரசீலியன் மல்பெரின்னு கொடுத்தாங்க. அப்போ நான் என்ன நினச்சிருந்தேன்னா, அதை காய்க்கும் போது பச்சை கலர்லேருந்து நார்மலாக ரெட்டாகும், ரொம்ப நீளமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது நீளமாக தான் காய்க்குது, பச்சையாக தான் இருக்குது. என்னடா ரெட் கலரில் ஒன்றுமே ஆகலேன்னு சொல்லிட்டு போன வாட்டியுமே நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். சரி, இந்த வாட்டி கொஞ்சம் தவறாமல் அந்த வார வாரம் போய் பார்த்துக்கணும், தோட்டத்தில் காய்கள்லாம் நிற்கிதான்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்றுமே பழுத்த மாதிரி இல்லைங்க. சரி, ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு மாதிரி வெள்ளை கலரில் அந்த மாதிரி இருந்துச்சு, எல்லோ கலரில் இருந்துச்சு. இதே ஷேடில் தான் நாங்கள் ஆக்சுவலி வாங்கியிருந்தோம். வச்ச உடனே அப்படி கையை வச்சு வைக்கிறேன், அப்படியே டக்குன்னு விழுந்துருச்சு. சரி, இப்போ பழுத்திருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு சரி கொஞ்சம் கழுவி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது அது பிரசீலியன் மல்பெரி கிடையாது, இது கிங் ஒயிட் மல்பெரி. இது வந்து வெள்ளை கலர் தான் இருக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மஞ்சள் கலர் ஷேடில் இருக்கும். ஆனால் நார்மல் மல்பெரியோட எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நார்மல் மல்பெரி வந்து நல்லா பழுத்தாதான் உங்களுக்கு புளிக்காமல் உங்களுக்கு இருக்கும், ஐ மீன் புளிக்காமல் உங்களுக்கு இனிக்கும். இது அப்படி இல்லைங்க, நல்ல ஒரு சுவையான ஒரு டேஸ்ட், அந்த புளிப்பு தன்மையே இல்லை. சரி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி பார்ப்போம், அந்த வெள்ளை கலர் உள்ளதே நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு காய் தான் கிடச்சிது. பட் ஆனால் டேஸ்ட் வந்து ரியலி சூப்பர். இதை நான் ப்ரொபகேஷன் பண்ணி பார்க்கலான் இருக்கேன். ஸோ ப்ரொபகேஷன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நார்மல் மல்பெரி மாதிரி ஈஸியாக வருதா இல்லையா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.